அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோட்ட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முள்ளிவாய்க்கால் வாரத்தில் இணைந்திருக்கின்றோம். தமிழர் தாயகம் எங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவு கூறல் தொடர்பாக கஞ்சி வார்ப்பதும் அந்த இனப்படுகொலை நடந்ததை வெளிப்படுத்தும் வகையில் பல சம்பவங்கள் நடைபெற்றது. கனடாவில் கூட பிராம்டன் மாநகரத்தில் நினைவு தூவி திறந்து வைக்கப்பட்ட விடயங்கள் கூட நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். அந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக முள்ளிவாய்க்கால் இந்த கஞ்சி மற்றும் அங்கே தமிழர் தாயகத்தில் இந்த நினைவேந்தல் தொடர்பாக என்ன நிலைமை இருக்கின்றதை நீங்கள் அவதானிக்கிறீர்கள் என்று முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், அது அதாவது இந்த 21வது நூற்றாண்டில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை, முதலாவது மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையாக அதுதான் இருக்கின்றது. தற்போது காசாவில் இடம்பெறுகின்ற இனப்படுகொலையில் கிட்டத்தட்ட 19 மாதங்களில் 51,000 பேர் இறந்ததாக கூறப்பட்டாலும் இப்போது எக்கனாமிக் டைம்ஸ் கூறியிருக்கின்றது 77,000 பேர் இறந்தார்கள் என்று. ஆனால் அங்கு வந்து முள்ளிவாய்க்காலை பொறுத்தவரையில் ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஐக்கிய நாடுகள் சபை கூட 40,000 பேர் இறந்தார்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு இருந்தாலும் அது கிட்டத்தட்ட ஓரிரு மாதங்களுக்கு இடம்பெற்ற சம்பவமாகத்தான் அதனை பார்க்கலாம். அவ்வாறான ஒரு மனித படுகொலை, இனப்படுகொலை இடம்பெற்ற மாதம் இது. இந்த நினைவு கூறல்களை யாழ் வட தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் தமிழர்கள் நினைவு கூர்ந்து வருகின்றனர். யாழ் பல்கலைக்கழகத்தில் கூட இதை நினைவாயுதம் என்ற பெயரில் ஒரு 14ஆம் தேதியில் இருந்து 18ஆம் தேதி வரையிலும் அந்த இனப்படுகொலையின் சாட்சியங்களை அங்கு ஆவணப்படுத்தி ஒரு காட்சியகப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல நீங்கள் பார்க்கலாம், இப்ப வடக்கு கிழக்கு பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லி அந்த மக்களின் இறுதி உயிர்களை காப்பாற்றிய உணவாக அந்த கஞ்சி தான் இருந்தது. அதனை அவைகள் அங்குள்ள மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாது புலம்பெயர் தேசத்திலும் கூட பல இடங்களில் பல நாடாளுமன்ற உறுப்பினர், ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல் நாடாளுமன்றமாக இருக்கலாம், பிரித்தானியாவின் நாடாளுமன்றமாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், பலவற்றில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது தமிழ் செயற்பாட்டாளர்களோ பலர் அது தொடர்பான நினைவுரைகளையும் அந்த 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 மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான நீதி கோரலுக்கான குரலாகவும் பலர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் பார்க்கலாம், உமாகுமரன் கூட இங்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் தான் இந்த அனைத்துலக விசாரணைக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அதை கட்டாயம் அதை செய்ய வேண்டும். ஏனென்றால் 16வது ஆண்டுக்குள் நாங்கள் வந்து விட்டோம். அதே சமயம் தாயகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணாமல் போனோர் அமைப்பு வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதிகளிடம் அவர் ஒரு மகஜரை கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த காணாமல் போனோர் விவகாரம் வந்து இந்த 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 முள்ளிவாய்க்காலில் காணாமல் போனவர்கள் மிக மிக அதிகம். அதாவது பலவந்தமாக ஒப்படைக்கப்பட்டு இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டது, சரணடைந்தவர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள். அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார்கள். கிளிநொச்சி கந்தசாமி கோவிலுக்கு முன்னால் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் இப்போது 3000 நாட்களை கடந்து போய்கொண்டிருக்கிறது என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்ப இதில் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவு கூறல்களுக்கு அப்பால் நாங்கள் எதனை செய்திருக்கிறோம் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நிச்சயமாக இதே நேரத்தில் நான் ஆரம்பத்தில் கூறியது போல் கனடாவில் பிராம்ப்டன் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம், குறிப்பாக இரத்த கரையை கையில் வைத்திருக்கின்ற ராஜபக்சாக்கள் குடும்பம், அந்த நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடக்கவே இல்லை, ஏன் இந்த நினைவு தூபி என்ற விதத்தில் அவர்களுடைய கருத்து. ராஜபக்ஷ குடும்பம் மட்டுமில்லை, அவர்களுடைய சகாக்களும் கூட அவ்வாறு தான் இருக்கிறார்கள். இனி அரசாங்கம், அதாவது பயங்கரவாதிகளாக இருந்த JVP அவர்களும் உயிர்களை கொடுத்தவர்கள், தங்களுடைய தோழர்களை பலி கொடுத்தவர்கள், தண்டனை அனுபவித்தவர்கள் என்றெல்லாம் கூறுகின்றவர்களும் கூட விஜித்த ஹேரத் அவர்கள், அமைச்சராக இருக்கின்ற விஜித்த ஹேரத் அவர்கள் கூறுகின்றார், அங்கே இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று. எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், என்ன சொல்லுகிறார்கள்?
உண்மைதான். இந்த கனடாவில் வந்து பிரம்டன் பகுதியில் உருவாக்கப்பட்ட இனப்படுகொலை அந்த நினைவு சின்னம் வந்து இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் சிக்கல்களை கொடுத்திருக்கின்றது. என்னென்று சொன்னால் அது மெல்ல மெல்ல இந்த அனைத்துலகம் அங்கு இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலைதான் என்பதை உறுதிப்படுத்தினால் நாங்கள் அந்த தேசத்திலிருந்து பிரிந்து செல்வதற்கான அல்லது எமக்கான உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக அல்லது எமது இறைமையை தக்க வைப்பதற்கான ஒரு அடுத்த நகர்வை மேற்கொள்ள முடியும் என்று சிங்கள அரசு அஞ்சுகின்றது. அது முன்னே நீங்கள் கூறியது போல நாமால் ராஜபக்ஷவாக இருக்கலாம், அல்லது தற்போதைய அரசும் அதற்கு எதிராகத்தான் இருக்கின்றது. நாமல் ராஜபக்ஷவின் கருத்துக்கு அந்த பிரம்டன் மேயர் பற்றிக் பிரவுன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அவர் அதாவது ஒரு இனப்படுகொலையை செய்தவர்கள் இதற்கு எதிராக கிளம்பி எழும்போது தாங்கள் சரியான பாதையில் செல்கின்றோம் என்பதை தான் இது உறுதிப்படுத்துகின்றது. நம்மால் இந்த கருத்து வந்து சரியான பாதையில் செல்கின்றோம் என்பதை உறுதிப்படுத்துகிறது என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது சுயாதீன, அதாவது தாங்கள் இனப்படுகொலையை செய்யவில்லை என்றால் அவர்கள் ஏன் சுயாதீன விசாரணைக்கு கண்டு அஞ்ச வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நீங்கள் செய்யவில்லை என்றால் துணிச்சலாக நீங்கள் விசாரணையை எதிர்கொள்ளலாம் என்று. அதனைத்தான் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கூறியிருக்கிறார். நீங்கள் வேணும் என்று சொன்னால் இந்த சுயாதீன விசாரணைக்கு ஏன் அஞ்சுகிறீர்கள், நீங்கள் செய்யவில்லை என்றால் ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்.
அதே நேரம் பற்றிக் பிரவுன் ஒன்றை இன்னொரு அந்த புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்களுக்கும் ஒன்றை கூறியிருக்கின்றார். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் யாராவது இனப்படுகொலை அங்கு இடம்பெறவில்லை என்று நீங்கள் கூறுவீர்களாக இருந்தால் நீங்கள் இங்க புகலிட தஞ்சம் அங்கு வந்து கேட்டதில் அர்த்தமில்லை, நீங்கள் திரும்பி கொழும்புக்கு போகலாம் என்றும் கூறியிருக்கின்றார். அது உண்மையான சரியான கருத்து என்னென்று சொன்னால், இலங்கையில் வாழ முடியாத உயிர் அச்சுறுத்தல் என்றுதான் பலர் வந்து இங்கு புலம்பெயர்ந்து வாழ்கிறோம். பிறகு அங்கு அவர்கள் இனப்படுகொலை செய்யவில்லை என்று கூறினால் அதில் இங்கே நீங்கள் அதை இங்கு இருப்பதில் அர்த்தமில்லை என்று அவர் அதனையும் கூறியிருக்கின்றார். அப்ப இது மட்டும் அந்த கனடாவின் இந்த நிகழ்வுக்கு உலகத்தில் இருக்கின்ற பல உலக நாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர் அமைப்புகளாக இருக்கலாம், பலரும் வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கனடாவின் ஒரு இனிஷியேட்டிவாக பார்க்கலாம். அதிலிருந்து ஏனைய நாடுகளும் உள்ள புலம்பெயர் அமைப்புகளும் அதனை பின்பற்றி இதை ஒரு முற்று முழுதாக ஒரு இனப்படுகொலையாகவே கொண்டு வந்து அனைத்துலக விசாரணைக்கு உள்ளாக்கி இதனை ஒரு அனைத்துலக பொறிமுறைக்குள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அனைத்துலக பொறிமுறை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுமாக இருந்தால்தான் இலங்கையோ அல்லது பிராந்திய நாடுகளோ இந்த தமிழர் விவகாரத்தை ஒரு ஒரு சீரியஸான விடயமாக பார்ப்பார்கள்.
நிச்சயமா. நீங்கள் கூறுவது போல்தான் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்கள் கூட கூறியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ராஜபக்சாக்கள் அங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கனடாவில். அதனைத் தொடர்ந்து இன அழிப்பு அறிவூட்டல் வாரம் என்ற விடயத்தை அங்கே நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். இனி தொடர்ந்து இப்பொழுது நினைவு தூபி கொண்டு வந்தது. இவற்றை ஏனைய நாடுகளும், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற நாடுகள், பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் இதை முன்னெடுத்து செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் அங்கே வலியுறுத்தியிருந்தார். நீங்களும் அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டுகிறீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி. இனி இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ நூற்றுக்கணக்கானவர்களை ஏற்கனவே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போராடி களைத்து உயிரிழந்து விட்டார்கள். அந்த நிலையும் இருக்கின்றது. அவர்கள் கூட ஐநாவுடைய வதிவிட
வதிவிட பிரதிநிதிக்கு மகஜர் ஒன்றைத்தான் அனுப்பியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3000 நாட்கள் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் 2017ஆம் ஆண்டிலிருந்து, 17ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலிருந்து. அதாவது இந்த ஐக்கிய நாடுகள் சபை இதில் தலையிட வேண்டும் என்று சொல்லியும் இலங்கையின் பொறிமுறைகளில் தாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டதாகவும் அந்த பொறிமுறைகள் தங்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் ஒரு நீதியை பெற்றுத்தரப்போவதில்லை என்பதையும் கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் இன்னொன்றை நாங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டிலிருந்து 3000 நாட்கள் அந்த கிளிநொச்சி கந்தசாமி கோயிலுக்கு அருகில் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்னும் போது, இதில் தமிழர்கள் இப்ப புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் கூட எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த இவ்வளவு காலத்துக்கு எத்தனையோ லட்சம் பேர் போய் வந்திருப்பார்கள்.
அவர்கள் இதில் எவ்வளவு அக்கறை காண்பித்தார்கள், அவர்களை இந்த போராட்டம் எவ்வளவு தூரம் ஈர்த்தது என்றதும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இப்ப 2017ஆம் ஆண்டிலிருந்து போராடுகிறோம் என்று சொல்லும் போது எனக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட போராட்டம். அதை அங்குள்ள தாயகத்து மக்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேச மக்களாக இருந்தாலும் சரி, இதனை கடந்து சென்று வருகிறார்களா அல்லது இதனை பார்க்காமல் நிற்கிறார்களா என்றது ஒரு முக்கிய பிரச்சனை. ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய அளவிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டியதொன்று. நீங்கள் பார்க்கலாம், 1990கள் 99களின் பிற்பகுதியாக இருக்கலாம் அல்லது 2000ஆக இருக்கலாம், 2004 வரையிலும் JVP வந்து அந்த அமைதி முயற்சிக்கு எதிராக இவ்வளவோ ஆயிரம் பேரை, ஒரு சமயம் 25,000 பேரை கூட களத்தில் இறக்கி இருந்தது. அது ஒரு அமைதி முயற்சிக்கு எதிராக இறங்கினவர். இது ஒரு நீதி கோரலுக்காக அவர்கள் இந்த போராட்டம் 3000 நாட்களை தாண்டி செல்கிறது என்ற போது தமிழ் மக்களும் இந்த போராட்டத்தை தொடர்பாக தொடர்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டியவர்கள் என்பதும் இங்கு நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
நிச்சயமா இப்போ நீங்கள் கூறும்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எவ்வாறு ராஜபக்ஷக்கள் நீங்கள் இன அழிப்பு நடக்கவில்லை என்றால் சுயாதீன விசாரணைக்கு வாருங்கள் என்று சவால் விட்ட விடயத்தை நாங்கள் இங்கே வரவேற்க வேண்டும். இவ்வாறான நல்ல வகையில் அவர்கள் செயல்படும் போது அதை நாங்கள் சுட்டிக்காட்டி அவர்களை பாராட்டுவது முக்கியமாக நான் பார்க்கிறேன் என்றால் இந்த நிலைமை தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் தேவையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நக்பாவின் பாலஸ்தீனத்தில் நக்பாவின் 77வது வருடத்தை நிறைவு கூறும் வகையில் அங்கே கூட்டம் நடைபெற்றதாக, கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிகவும் சிறப்பான வகையில் தன்னுடைய உரையை அதை பற்றி எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான். இது வந்து இதைத்தான் நாங்கள் பல தடவைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்னென்று சொன்னால், அங்குள்ள தாயகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள அமைப்புகளாக இருந்தாலும் இந்த உலக நாடுகளில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஈடுபடுத்திக் கொண்டால்தான் நாங்களும் இந்த அனைத்துலக மட்டத்தில் ஒரு பங்குதாரராக மெல்ல மெல்ல மேலெழ முடியும் என்பது. இப்ப நக்பா நினைவு தினம் என்பது 77வது நினைவு தினம். கிட்டத்தட்ட 1948ஆம் ஆண்டு பலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலை உருவாக்கிய போது அங்கிருந்த மக்கள் 7,50,000 மக்கள் துரத்தி அடிக்கப்பட்ட தினத்தை அவர்கள் கொண்டாடி அவர்கள் நினைவு கூர்ந்து வருகின்றனர். அதனை கொண்டாடுவது என்று கூற முடியாது, நினைவு கூர்ந்து வருகின்றனர். அந்த நினைவு கூறலில் கூட இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட 103 பேர் இறந்ததாக இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் கூறியிருக்கிறார்கள். அது அந்த நினைவு தினத்தில் கூட இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது. இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றும் போது கூறியிருக்கின்றார், இன்று உலகம் ஒரு இனப்படுகொலையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் அங்கு கூறியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 18,000 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், 400 ஊடகவியலாளர்கள் இறந்திருக்கிறார்கள், 400 உதவி பணியாளர்கள் இறந்திருக்கிறார்கள், 180 கல்விமான்கள் இறந்திருக்கிறார்கள், 1300 மருத்துவ பணியாளர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று எல்லா புள்ளி விவரத்தையும் கூறித்தான் அவர் அதில் உரையாற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் ஒன்றை இன்னொன்றையும் கூறியிருக்கின்றார், இந்த படுகொலைக்கு பின்னர் உலகம் எப்படி இருக்க போகிறது என்றது. இது அதாவது இந்த படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு சாரார் ஆதரவளிக்கின்றனர், ஒரு சாரார் பார்வையாளராக இருக்கின்றனர். இதில் யாரும் அதை தடுத்து நிறுத்தி அதை நிறுத்துவதற்குரிய தகமை யாருக்கும் இல்லை. ஒரு குழுவினர் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு குழுவினர் பார்வையாளராக இருக்கின்றார்கள். அது மட்டும்தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் அவர் உண்மையை சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்ப இதே நிலைமைதான் எங்களுக்கும் இருக்கின்றது. உதாரணமாக அல் ஜசீரா கூட அந்த மெதிஹாசன் தனது ரணிலுடனான சந்திப்பின் போது அவர் ஒன்றை, அதாவது நேர்காணலின் போது ஒன்றை கூறியிருந்தார். அதாவது இந்த முள்ளி வாய்க்காலை ஒரு மொடலாகத்தான் இஸ்ரேல் இப்போது பயன்படுத்துகின்றது. முள்ளி வாய்க்கால் தான் இதற்கெல்லாம் ஒரு தலைமை புள்ளியாக அல்லது புள்ளியார் சுழி என்று கூறுவது முதல் அதே போன்று தலைமை இதுக்கு ஒரு மொடலாக முள்ளி வாய்க்காலைத்தான் செய்து பார்த்திருக்கிறார்கள் என்ற துணையில் தான் அவர் கூட பேசியிருந்தார். அப்ப அவ்வாறொன்று நிகழும் போது அதற்குள் நாங்கள் எமது அரசியல்வாதிகளோ எமது அமைப்புகளோ அது தொடர்பாக நாங்களும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதுதான் நாங்கள் இந்த அனைத்துலக மட்டத்தில் மேலே வருவதற்கான ஒரு வழியாக இருக்கும்.
நிறைவாக அரசர்களே, சற்று முன்னதாக நாங்கள் உரையாடும் பொழுது விஜித்த ஹேரத், ஸ்ரீலங்காவின் உள்ளூர் அமைச்சர், திறந்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி தொடர்பாக இனப்படுகொலை நடைபெறவில்லை என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டிய விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அதே போல் ஏனைய சிங்கள தரப்பினரும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் கடந்த திங்கட்கிழமை ஜேவிபியினர் தங்களுடைய 60வது ஆண்டு நினைவை கொழும்பில் நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது கூறும் பொழுது அநுர குமார திஸாநாயக்க ஜேவிபி, அதாவது இப்பொழுது பெயரை மாற்றி வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய கடந்த காலத்தை அவரே கூறுகிறார்கள். தாங்கள் கடந்த கால வரலாற்றை மறந்து புதிய ஆரம்பத்தை உருவாக்க முடியாது என்று அநுர குமார திஸாநாயக்க கூறியிருக்கின்றார். தமிழர்கள் எல்லாவற்றையும் மறந்து புதிய ஆரம்பத்துக்கு போக வேண்டும். ஆனால் பயங்கரவாத அமைப்பாக இருந்த ஜேவிபி 70,000க்கும் மேற்பட்டவர்கள் இழந்தவர்கள், அவை எல்லாவற்றையும் நினைவு கூற வேண்டும், தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் தமிழர் தரப்பினுடைய விடயங்களை மறைக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும், வரலாற்றில் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், ஜேவிபியினுடைய இந்த 60வது நினைவு கூறலில் அநுர குமார திஸாநாயக்க இவ்வாறு கூறுவது அதை எவ்வாறு ஏற்கப்படும் தமிழர் தரப்பிலும் சரி சிங்கள தரப்பிலும் சரி?
உண்மையில்தான் வரலாற்றை மறக்கக்கூடாது என்பது, இதில் வரலாறு என்பது முக்கியமானது என்பதை இப்போது ஏவிபியின் தலைவர் கூறியிருக்கின்றார், என்பிபியின் தலைவர், அரசு தலைவரும் அநுர குமார திஸாநாயக்கா. ஆனால் அதற்கு முன்னர் தேசிய தலைவரும் ஒன்றை கூறுகின்றார், வரலாறு எனது வழிகாட்டி என்று சொல்லி. அப்ப இப்ப அநுரகுமார திசாநாயக்கா கூறும்போது ஒன்றை கூறுகிறார், வரலாறு அவற்றை மறந்துவிட்டு ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிக்க, புதிய ஆரம்பத்தை ஆரம்பிக்க முடியாது என்று சொல்லி, தன்னை இந்த கூட்டத்துக்குள் சென்று பேச வேண்டாம் என்று பலர் தடுத்தனர் என்றும் கூறியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் பழையவற்றை கிளறும் போது அவர்களும் பயங்கரவாதிகளாக இருந்தார்கள் என்பதை சொல்ல வேண்டி வந்து விடுமோ என்பதற்காக பலர் இந்த கூட்டத்துக்கு செல்ல வேண்டாம், பேச வேண்டாம் என்று கூறியிருந்தார். ஆனால் தான் வரலாற்றை மறக்க மாட்டேன், எனவேதான் வந்து பேசினேன் என்று கூறியிருக்கிறார். அப்போது அவர் கூறியிருக்கிறார், தங்கள் அமைப்பிலும் எத்தனையோ காட்டி கொடுப்புகள் இருந்தது என்றும் எத்தனையோ துரோகங்கள் இருந்தது என்று சொல்லியும் அதை எல்லாத்தையும் தாண்டித்தான் தாங்களும் வளர்ந்து வந்தோம் என்று சொல்லியும் அந்த அந்த அதுகளை மறந்தால் தாங்கள் புதிய ஒரு இப்போ இந்த நிக்கிற நிலைமையை அடைந்திருக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். சரி, அது சரி, இப்ப வரலாறை யாரும் மறக்க கூடாது. ஆனால் தமிழர்கள் அந்த உங்கள் வரலாற்றை எவ்வாறு மறக்கலாம்? இப்ப நீங்களும் ஒரு இனவாதமாகத்தான் இருந்தீர்கள், இனவாத கட்சியாகத்தான் இருந்தீர்கள், சுனாமி கட்டமைப்புக்கு எதிராக போராடினீர்கள், அமைதி பேச்சுவார்த்தையை முறியடிப்பதற்கு பாடுபட்டீர்கள், வடக்கு கிழக்கை பிரித்தீர்கள் என்று சொல்லி உங்களுக்குள்ள வரலாறு, தமிழருக்கு எதிரான உங்களுக்குள்ள வரலாறு வந்து மிக மிக அதிகம். அந்த வரலாற்றை நாங்கள் மறக்க முடியாது. அதே போல நீங்கள் ஒன்றை கூறுகிறீர்கள், அவர்கள் ஜேவிபியினர், அதாவது ஒரே இலங்கையர் என்று சொல்லி, ஒரே இலங்கையர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த போராட்டமே ஆரம்பித்திருக்காது. அதை ஒரே இலங்கையராக நாங்கள் இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை நீங்கள் தான் தீர்மானித்திருக்க வேண்டும், தமிழர்கள் அல்ல. அதைத்தான் பிரபா தேசிய தலைவர் ஒன்றை கூறினார். நான் அதாவது JR Jayewardene ஒரு உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால் தான் ஆயுதம் ஏந்த வேண்டி வந்திருக்காது என்று சொல்லி, உண்மையான புத்தரின் போதனையை அவர் மதித்து நடந்திருந்தார் என்றால் சொன்னால் நான் இன்றைக்கு ஆயுதத்தை தூக்க வேண்டி வந்திருக்காது என்று. அதே போலதான் இப்ப நீங்கள் எந்த ஆயுதத்தை எடுக்கிறீர்களோ அந்த ஆயுதத்தை தான் நாங்களும் எடுப்போம் என்பதுதான் விடுதலை புலிகளின் கொள்கையாக இருந்தது. ஏனென்று சொன்னால் இலங்கை அரசு தொடர்ந்து அடக்குமுறைகளை மேற்கொள்ளும் போது அதிலிருந்து தமிழ் மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த ஆயுதங்கள், ஆயுத போராட்டமே ஆரம்பமாகியதே தவிர ஆயுத போராட்டம் வந்து அந்த அரசியலுக்கான பாதை அல்ல, அது ஒரு மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது. இப்படி எங்களுக்கும் ஊறிப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றன. அந்த வரலாறுகளை எல்லாத்தையும் நாங்கள் மறந்துவிட்டு JVPயின் பின்னால் அணுகிற முடியாது என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டார் என்றால் உண்மை நன்றாக இருக்கும்.
இதில் ஒன்று தெளிவாக தெரிகிறது, அவர்கள் எப்பொழுதுமே மாற மாட்டார்கள், சிங்களவர்கள் எப்பொழுதும் மாற மாட்டார்கள் என்பதை இவர்கள் இப்பொழுது தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். அதாவது தமிழர்களுக்கு ஒரு சட்டம், சிங்களவர்களுக்கு ஒரு சட்டம். புதியதாக வந்திருக்கின்றார்கள், வலிய உணர்ந்தவர்கள் சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்பவர் என்று கூறும் பொழுது அவர்களாக எங்களுடைய மக்களே அதை உணர்ந்து கொள்ளலாம். சிங்கள மக்களே, இப்ப நீங்கள் கூறியிருந்தீர்கள் விழுக்காடு சந்திக்கப்பட்டிருக்கின்றது அவர்களுடைய வாக்கு வங்கியை பொறுத்த மட்டில். எனவே இந்த நிலைமைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.